செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள், சர்வதேச உருளைக்கிழங்கு தினத்தையொட்டி உருளைக்கிழங்கின் வரலாறு மற்றும் பயன்கள் குறித்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் காய்கறி அறிவியல் துறை தலைவர் டாக்டர் இந்துராணி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் தூக்கத்தில் பல்செட்டை விழுங்கிய பெண்மணிக்கு எந்தவித பாதிப்பும் இன்றி அறுவை சிகிச்சை மூலமாக முழுமையாக அகற்றப்பட்டது குறித்து விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் சீதாலட்சுமி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். ஜம்மு காஷ்மீர், லடாக் பிரதேசங்கள் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் உறுதிபட தெரிவித்துள்ளார். அக்னிகுல் புத்தாக்க நிறுவனத்தைச் சேர்ந்த 3D printed semi cryogenic எஞ்சினை கொண்ட அக்னிபான் ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் நேரிட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உத்தரகாண்ட் மாநிலம் பந்த் நகரில் உள்ள அருங்காட்சியகம் மற்றும் ஜிபி பந்த் வேளாண் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை நேரில் சென்று பார்வையிட்டார். ஜெனீவாவில் நடைபெற்ற உலக சுகாதார அமைப்பின் கூட்டத்தில் பேசிய மத்திய சுகாதாரத்துறை செயலர், பெண்கள், குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் ஆரோக்கியம், நல்வாழ்வுக்கான நடவடிக்கைகளில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக தெரிவித்தார். கோவா மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இந்திய தர நிர்ணய அமைப்பான BIS சார்பில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கான விழிப்புணர்வு கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. சர்வதேச கிளாசிக்கல் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்யானந்தா உலகின் முதல்நிலை வீரரான நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை வென்றார். அவரது வெற்றியைக் கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. சர்வதேச உருளைக்கிழங்கு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி உருளைக்கிழங்கின் வரலாறு மற்றும் பயன்கள் குறித்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் காய்கறி அறிவியல் துறை தலைவர் டாக்டர் இந்துராணி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
ஒவ்வொரு ஆண்டும் மே 30ஆம் தேதி சர்வதேச உருளைக்கிழங்கு தினமா கொண்டாடப்பட்டு வருது. உருளைக்கிழங்கோட பொருளாதார மற்றும் சமூக முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு 2008ஆம் ஆண்டு முதல் சர்வதேச உருளைக்கிழங்கு ஆண்டாக கொண்டாடினாங்க. அதுல இருந்து ஒவ்வொரு வருடமும் மே 30ஆம் தேதி சர்வதேச உருளைக்கிழங்கு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த உருளைக்கிழங்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா தென் அமெரிக்காவை தாயகமாக கொண்டது. குறிப்பா ஐரோப்பாவுல 16ஆம் நூற்றாண்டுல அறிமுகப்படுத்தப்படுது.
இந்தியாவுக்கு எப்ப வந்துச்சு அப்படின்னா 17வது நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்களால் முதன் முதல்ல உருளைக்கிழங்கு இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெல், கோதுமைக்கு அடுத்தபடியா அதிகமா உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருள் உருளைக்கிழங்கு. பெரும்பான்மையான பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகள்ல உருளைக்கிழங்கு தான் பிரதானமான உணவாக கருதப்படுகிறது. 1845, 1852 இந்த காலகட்டத்துல அயர்லாந்துல மொத்த மக்கள் தொகையோட 3ல் 1 பகுதியினர் உருளைக்கிழங்கு தான் ஒரு உணவுக்கான பொருளாக நம்பியிருந்தாங்க. இந்த காலகட்டத்துல உருளைக்கிழங்கு பயிர் கருகல் நோயால பாதிக்கப்பட்டது. பொட்டேட்டோ பிளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருகல் நோயால லட்சக்கணக்கான மக்கள் உணவின்றி மடிந்தனர். அதனால இந்த காலகட்டத்தை அயர்லாந்து பஞ்சம், ஐரிஷ் ஃபெமைன் அப்படின்னு வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுவா உருளைக்கிழங்கு மலை பிரதேசங்கள்ல அதிக அளவுல விளைவிக்கப்படுகிறது. உருளைக்கிழங்குல பார்த்தோம்னா மாவுச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் அதிகமா நிறைஞ்சிருக்கு. தாய்ப்பால் அடுத்தபடியா நம்ம திட உணவு ஆரம்பிக்கும் போது உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு கொடுக்கிற பழக்கம் இந்தியாவுல பரவலா காணப்படுது. இதுல சுவாரஸ்யமான ஒரு உண்மை என்னன்னா, 1 கிலோ உருளைக்கிழங்குல 10ல இருந்து 35 மில்லிகிராம் கரோட்டினும் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் உருளைக்கிழங்கு 5000 ஹெக்டேர் நிலப்பரப்புல 1,00,005 டன் உற்பத்தி செய்யப்படுது. இதோட உற்பத்தி திறனும் அதிகம். ஒரு ஹெக்டருக்கு உருளைக்கிழங்குல 20ல இருந்து 25 டன் விளைச்சல் கிடைக்கும். இது நெல்லோட உற்பத்தி திறனை விட அதிகம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, 1995ல விண்வெளியில ஸ்பேஸ் ஷட்டில் கொலம்பியா அதுல பரிசோதனை முயற்சியா பயிர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த நேரத்துல முதல் முதலா விண்வெளியில வளர்க்கப்பட்ட முதல் காய்கறி பயிர் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல வைட்டமின் சி குறைவால இந்த கப்பல் பயணிகளுக்கெல்லாம் ஸ்கர்வி அப்படின்னு ஒரு நோய் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த நோயை தீர்க்கிறதுக்கு உருளைக்கிழங்கு தான் மருந்தா பயன்படுத்தினாங்க. இந்தியாவுல உருளைக்கிழங்கு எங்கெங்க பயிரிடப்படுது அப்படின்னா, வடமாநில மலை பிரதேசங்களான இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், பீகார், குஜராத், மத்திய பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள்ல அதிக அளவு உருளைக்கிழங்கு பயிரிடுறாங்க. தமிழ்நாட்டுல மலை மாவட்டங்களான நீலகிரி, திண்டுக்கல்லை சேர்ந்த கொடைக்கானல் ஆகிய மாவட்டங்கள்ல உருளைக்கிழங்கு அதிகமா விளைவிக்கப்படுகிறது. இது தவிர கிருஷ்ணகிரி மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல குறைந்த அளவுல உருளைக்கிழங்கு பயிரிடுறாங்க. இப்படி பயிரிடப்பட்ட உருளைக்கிழங்க வேளாண் விளைபொருள் உற்பத்தி சந்தைக்குழு மூலமா இந்தியாவில் விளையிற உருளைக்கிழங்குகளை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யறாங்க. இது தவிர கூட்டுறவு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் உணவு தொழிற்சாலைகள் ஆகியவையும் பெருமளவில் உருளைக்கிழங்க கொள்முதல் செய்யறாங்க. சர்வதேச உருளைக்கிழங்கு மையம் உருளைக்கிழங்க பத்தின ஆராய்ச்சிக்காக 1971ல பெருல லிமா அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுல மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிறுவனம் ஷிம்லால இருக்கு. இவங்க ஒவ்வொரு வருடமும் அதிகமான ரகங்களை உருளைக்கிழங்குகளை வெளியிட்டு வராங்க. 30க்கும் மேற்பட்ட ரகங்களை இது வரைக்கும் வெளியிட்டு இருக்காங்க. அதுல குஃப்ரி ஜோதி, குஃப்ரி சந்திரமுகி, குஃப்ரி ஸ்வர்ணா, குஃப்ரி ஜீவன், குஃப்ரி சிப்சோனா 1, 2 இந்த ரகங்கள்லாம் முக்கியமான ரகங்களா கருதப்படுது. இந்த உருளைக்கிழங்கை எப்படி பயிர் பெருக்கம் செய்யலாம் அப்படின்னா, முழு கிழங்குகளை, அதாவது 1.8ல இருந்து 2.5 டன்னஸ் ஒரு ஹெக்டருக்கு உபயோகப்படுத்தலாம். இப்ப நவீன முறையில விதை மூலம் இந்த உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்ணப்பட்டு வருது. அதுக்கு ட்ரூ பொட்டேட்டோ சீட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வழியா பயிர் பெருக்கம் செய்யும் போது 100ல இருந்து 120 கிராம் நமக்கு ஒரு ஹெக்டருக்கு விதை இருந்தா போதும். இந்த உருளைக்கிழங்குல ஊடு பயிரா பயிர் வகைகளையும் பயன்படுத்தலாம். மேலும் இது தவிர உருளைக்கிழங்குல ஒரு மனித உடலுக்கு தேவையான அத்தியாவசிய உணவாகவும் இதை கருதலாம். மருந்தாகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருது. எடையை அதிகரிக்கிறதுக்கு, சுலபமான செரிமானத்திற்கு, சரும பாதுகாப்புக்கு, கீழ்வாதம் அப்படிங்கிற நோய்க்கு ஒரு சிறந்த நிவாரணியாகவும், வாய்ப்புண் மற்றும் மூளை செயல்பாட்டு திறனை அதிகரிக்கவும் உருளைக்கிழங்கு பயன்பட்டு வருது.
தூக்கத்தில் பல்சட்டை விழுங்கிய பெண்மணிக்கு எந்தவித பாதிப்புமின்றி அறுவை சிகிச்சை மூலமாக முழுமையாக அகற்றப்பட்டது குறித்தும், பல்சட்டை பயன்படுத்துவோர் முறைப்படி அதனை பராமரிப்பது குறித்தும் விளக்குகிறார் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் சீதாலட்சுமி. அவர் பேசுகையில்,
மே 25ஆம் தேதி 57 வயது மதிப்புள்ள ஒரு பெண்மணி மூச்சு திணறலோட கேஷுவாலிட்டிக்கு வந்தாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு பொருத்தி இருந்த பல் செட்டை வந்து தூக்கத்திலேயே வந்து முழுங்கிட்டாங்க. அவங்க வரும்போது ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு ரொம்ப கம்மியா இருந்தது. மூச்சு விடுறதுக்கும் ரொம்ப சிரமமா இருந்தது. உடனே காது மூக்கு தொண்டை நிபுணர் டாக்டர்களை வரவழைச்சி அவங்களுக்கு வந்து உடனே சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அந்த கம்பியோட உள்ள அந்த பல் செட்டு வந்து உணவு குழாய்க்கும் அந்த மூச்சு குழாய்க்கும் நடுவுல சிக்கி இருந்தது. உடனே வந்து அவசர அவசரமா மயக்க மருந்து டாக்டருங்க அவங்கள பார்த்து அறுவை சிகிச்சைக்காண்டி அறுவை சிகிச்சைக்கு எடுத்து அதை ரொம்ப சிரமப்பட்டு அந்த காது மூக்கு தொண்டை நிபுணர்கள் குழுவும் மயக்க மருந்து குழுவும் வெற்றிகரமாக அதை ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாம அதை வந்து அகற்றிட்டாங்க. ஏன் நாங்க இதை சொல்றோம் அப்படின்னா, நிறைய ஃபாரின் பாடிஸ் வந்து உள்ள போகும். ஆனா இஎன்டி லிட்ரேச்சர் படி பாத்தீங்கன்னா டென்ச்சர்ஸை வந்து உள்ள ஸ்வாலோ பண்றது வந்து it is very uncommon தூக்கத்துல. ஸோ இதை வந்து இப்போ நல்லபடியா அவங்க எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க. எந்த விதமான உணவு குழாய்க்கும் மூச்சு குழாய்க்கும் சேதம் இல்லாம மிகுந்த சிரமத்துக்கு பிறகு அதை அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா எடுத்து இப்போ பேஷண்ட் வந்து கிராஜுவலாக ஃபஸ்ட்டு லிக்யூட்ஸ் மட்டும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சாலிட் கொடுத்தாங்க. இப்போ பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸோ இதை எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த பல் செட்டு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வேணும். அதை பீரியாடிக்காக செக் பண்ணணும். இந்த அம்மா வந்து எதுவுமே பார்க்கல, பீரியாடிக்காக செக் பண்ணியிருந்தா அது லூஸாக இருக்கா என்ன, அது உள்ளே போய் மாட்டிக்கிடுமா அப்படின்லாம் இல்லாமல் அவங்க வந்து பீரியாடிக்காக செக் பண்ணி வைக்கணும் அதை.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.